அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் பணத்தை தரும் கிரகம். பணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப தேவை. ஆனால் எல்லாருக்கும் பணம் கிடைக்குதான்னா அவங்கவுங்க ஜாதக அமைப்பை பொறுத்து பண வரவு அப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குருவும் சுக்கிரனும். பணத்தை தரக்கூடிய, பணம் வரும் வழியை குறிக்கக்கூடிய பாவம் இரண்டாம் பாவம். எந்த கிரகம் வேண்டுமானாலுமே உங்கள் ஜாதகத்தில் பணத்தை தரலாம். ராகு கேதை விட்டுருங்க, மற்ற இருக்கிற 7 கிரகங்களில் உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த இரண்டாம் அதிபதி உங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் யோகியோட சாரத்திலோ கர்ணநாதனோட சாரத்திலோ அல்லது 11ஆம் அதிபதியின் சாரத்திலோ எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு பண வரவு என்பது தொடர்ச்சியாக சுலபமாக வந்து கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு ரெண்டாம் அதிபதி 11ஆம் அதிபதியோட சாரத்தில் இருந்துச்சுன்னா அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு உபரியான பணம் கமிஷன் மூலமாக மிகப்பெரிய அளவில் வந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத மறக்க முடியாத உண்மை. அதே அந்த 11ஆம் அதிபதி உங்களுக்கு யோகியாகவோ கர்ணநாதனாகவோ இருந்து அவரும் ஆட்சி உச்சமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த தசாபுத்தி காலம் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை தரும். அப்போ உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த ரெண்டாம் அதிபதி எந்த சாரத்தில் இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுக்கவும் பாதிக்கப்படக்கூடாது, சாரம் கொடுத்தவரும் பாதிக்கப்படக்கூடாது. அப்படி வலுவாக இருந்த எந்த கிரகம் உங்களுக்கு இருக்கிறதோ அந்த கிரகம் நிச்சயமாக உங்களுக்கு பணத்தை தரும். உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி வாங்கிய சாரம், சாரம் கொடுத்தவர், அந்த அதிபதியோட தன்மை, இது எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது. இரண்டாம் அதிபதி நிற்கும் தன்மை, இரண்டாம் அதிபதி வாங்கிய சாரம், இரண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர், இவர்கள் மூவருமே எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அது எந்த கிரகம் அப்படி வாங்கியிருக்கோ அந்த கிரகம் நிச்சயமாக உங்களுக்கு பணத்தை பெற்றுத்தரும். உபரியாக குருவும் சுக்கிரனும் அந்த கிரகத்தோடு நல்ல வகையில் தொடர்பு கொண்டிருந்தால் மிகுதியான பணம் அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இரண்டாம் பாவம், இரண்டாம் பாவாதிபதி உங்களுக்கு எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் பாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு காத்திருக்கிறது அப்படிங்கிறதுல மறுக்க முடியாத உண்மை இது. குருவும் சுக்கிரனும் எந்த வகையிலாவது அந்த இரண்டாம் அதிபதியோட தொடர்பு கொண்டு அவர்களும் வலுவாக இருக்கும் பொழுது அந்த இரண்டாம் இடத்தையே குருவும் சுக்கிரனும் பார்த்தால் நிச்சயமாக மிகப்பெரிய பண வரவுக்கு அந்த ஜாதகர் சொந்தக்காரராக இருப்பார். அந்த கிரகம் உங்களுக்கு மிகப்பெரிய பணத்தை பெற்றுத்தரும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற உண்மைகளை மறக்கக்கூடாது. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.